ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம ஒரு princess கட்டோட ப்ளவுஸை வந்து இதுக்கு முன்னாடி நான் கட்டிங் வீடியோ போட்டிருக்கேன். இதே ப்ளவுஸு, அந்த ப்ளவுஸ் எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறதுக்கான வீடியோ தான் இது. இது ஃபுல்லாக பார்த்தீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு கண்டிப்பாக, அதாவது எப்படின்னா நிறையா பேர் கேள்வி கேட்குறாங்க, princess cut போடுறீங்க சரி எப்படி தைக்கணும் அப்படின்னு கேட்டதுனால தான் இந்த வீடியோ. ஏற்கனவே நான் போட்டிருக்கேன். அதில் ஒரு சில விஷயங்கள் விட்டதுனால இந்த வீடியோ நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இப்போ நான் வந்து கட் பண்ணதுலேருந்து ஸ்டார்டிங்லேருந்து எண்டிங் வரைக்கும் எப்படி அப்படிங்கிறத நான் இதில் காமிக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இப்போ நம்ம வந்து பேக் சைடு தைக்கிறோம். பேக் சைடு வந்து நான் இது பெரட்டி விட்டு தான் நான் தைக்கிறேன். எப்படின்னா அந்த நம்ம கழுத்து பெரட்டி தைப்போம் இல்லையா, அதாவது என்னென்னா ஃபுல்லாக ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கழுத்துக்கு பீஸ் வச்சு தைக்காமல் பெரட்டி வச்சு தைக்கிறதா நான் இதில் ட்ரை பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக ஏன்னா கட்டிங்கும் இதுவும் ஒரே வீடியோவாக போட்டால் ரொம்ப லென்த்தாக போகுது. மோஸ்ட்லி பார்க்க மாட்டேங்கிறாங்க, பார்த்தாலும் அப்படியே ஸ்கிப் பண்ணியே பார்க்குறாங்க. இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் வந்து கட்டிங் தனி வீடியோவாகவும் இதை தனியாக வீடியோவாகவும் நான் போட்டிருக்கேன். நீங்கள் கேட்டிங்க, நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னாக்கா நான் ஒரே வீடியோவில் நான் போடுவேன். ஆனால் அது ஒரே வீடியோவை பார்க்கும்போது கொஞ்சம் நமக்கு ஒரு மாதிரி எரிச்சல் கூட வரும். அதனால தான் நான் தனித்தனியாக போட்டிருக்கேன். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, பெரட்டி விட்டு தைக்கிறது அப்படின்னு. இந்த மாதிரி கழுத்தில் ஃபஸ்ட்டு நம்ம பண்ணிவிட்டு அந்த ரவுண்டுக்கு நம்ம அப்படியே தைச்சிட்டு இது வந்து பெரட்டி நம்ம தைக்கலை, அந்த லைனிங் மேலேயே நம்ம இன்னொரு தையல் போடுறோம், ஒட்டு தையல் மாதிரி போடுறோம். அப்படி போட்டுட்டு நம்ம பெரட்டுறப்போ ரொம்ப நீட்டாக இருக்கும் அந்த ஃபினிஷிங்கு. அதுக்காக தான் நம்ம இந்த மாதிரி பண்ணுறோம். ஏன்னா இதோட பீஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப தின்னாக இருக்குது, லேசாக இருக்கு இல்லையா, அதனால தான் நம்ம இந்த மாதிரி பண்ணியிருக்கோம். ஏன்னா இது மாதிரி இருக்கிறது டக்குன்னு பிஞ்சிட்டு நம்ம ஒரே இதை வச்சு பிரட்டணும் அப்படின்னா லேசாக இருக்கிறதுனால கொஞ்சம் குனிஞ்சு நிமிர்ந்து அந்த மாதிரி இடத்துல தையல் டப் டப்புன்னு விடுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் போடும்போது அந்த கம்ப்ளைண்ட் வராது. கழுத்து முடிச்சாச்சு, பிரட்டி நம்ம தைச்சிட்டோம். அடுத்து நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறத சைடில் நம்ம தைக்க போகிறோம். நான் மோஸ்ட்லி வந்து ஈஸியாக நம்ம எப்படி தைக்கிறது அப்படிங்கிறதுக்கான வீடியோஸ் தான் நான் போடுவேன். ரொம்ப ரொம்ப டைம் எடுக்கிற மாதிரி நான் போட மாட்டேன். கண்டிப்பாக உங்களுக்கு என்னோடய வீடியோஸ்லாம் பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா பார்க்கும்போது சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் பண்ணிடுங்க. உங்களுக்கு என்னோடதில் என்ன உங்களுக்கு தையல் அடுத்து என்ன வீடியோ வேணும், இல்லை இது நல்லா இருந்துச்சா அப்படிங்கிறத நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். இல்லை நீங்கள் நான் சொல்லி கொடுத்த மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு நல்லா வந்துச்சுன்னா எனக்கு வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இது நல்லா தான் வரும். பிகினர்ஸ் யாரும் பயந்து பயந்து தைக்க வேண்டாம். ஒரு தைரியமாக நீங்கள் வந்து தைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா, ஏன்னா நான் ஃபஸ்ட்டு தைக்கும்போது பயப்படுவேன், ஐயோ நம்ம வெட்டுறோமே துணி வேஸ்ட்டாக போயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு. நம்ம ஃபஸ்ட்டு வீட்டில் இருக்கவங்களுக்கு தானே தைச்சி பழகுவோம். அப்போ ஒரு 2-3 ப்ளவுஸ் தைக்கிற வரைக்குமே எனக்கு அந்த பயம் இருந்துச்சு. ஏன்னா ஐயோ நம்ம தப்பாக தைச்சிட்டோன்னா துணி வேஸ்ட்டாக போயிடுமே அப்படிங்கிற பயம் எனக்கு இருந்துச்சு. ஆனால் அப்புறம் தைக்க தைக்க எனக்கு அந்த பயம் இல்லை. அதுக்கப்புறம் இப்போல்லாம் எனக்கு சுத்தமாகவே எதுவும் ஓகே, நம்ம மேலே ஒரு கான்ஃபிடென்ட் வந்துடும் இல்லையா, அந்த மாதிரி நம்ம தைக்கிறப்போ தையல் வந்து ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம கழுத்து முடிச்சிட்டோம். அதுக்கு பிறகு இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா நல்லா புரியும். ஏன்னா princess கட்டில் வந்து நம்ம எப்படி திருப்பி தைக்கிறோம் அப்படிங்கிறதுல தான் விஷயமே இருக்குது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா princess கட்லேயே முன்னாடி நம்ம கட் பண்ணுவோம் இல்லையா, அதில் இப்போ நீங்கள் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும், நம்ம வந்து ஜாயின் பண்ணுவோம் பாருங்கள். அந்த இடத்துல நம்ம ஒரு டாட் போட்டிருப்போம். இப்போ ப்ளவுஸ் ஃபுல்லாக முடிச்சுட்டு நான் கட் பண்ணையில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 8னா 8, 9னா 9ன்னு சொல்லிட்டு நம்ம அந்த ஆம்கோலை தாண்டி ஒரு டாட் ஒன்று போடுவோம். அந்த டாட்டை நீங்கள் வச்சுட்டு அந்த டாட் மேலே வந்துச்சு, ஃபஸ்ட்டு இந்த பீஸ் தைக்கும்போது மேலே இருந்துச்சு அப்படின்னா இன்னொரு பீஸ் தைக்கும்போது கீழே இருக்கணும். அதனால தான் ரெண்டையும் நான் ஒரே நேரத்தில் தைச்சு காட்டுறேன், தனித்தனியாக காட்டாமல். உங்களுக்கு நல்லா புரியும். நீங்கள் கொஞ்சம் உன்னிச்சு கவனித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். எந்த பீஸை நம்ம வைக்கிறோமோ அதே மாதிரி இன்னொரு பீஸ் வைக்கக்கூடாது, அதுக்கு ஆப்போசிட் சைடில் தான் இன்னொரு பீஸ் இருக்கணும். சரிங்களா? பாருங்கள், நான் ரொம்ப கூட வேகமாக கூட ஓட்டி காட்டலை, உங்களுக்கு அது புரியும். அப்படியே நம்ம பெரட்டி தையல் போட்டுக்குவோம். ஏன்னா என்கிட்ட ஓவர்லாக் மிஷின் கிடையாது. போடணும்னா நான் ஃபுல்லாக ப்ளவுஸ் தைச்சிட்டு அதுக்கு பிறகு கடையில் போய் தான் நான் போடுவேன். இதில் வந்து ஓவர்லாக் போட வேண்டாம் அப்படிங்கிறதுக்காக நான் பெரட்டி தைச்சிருக்கேன். ஏன்னா இப்போ நான் வச்சு காமிச்சிருக்கேன் பாருங்கள், அந்த ஆப்போசிட் சைடு ஆப்போசிட் சைடு நம்ம வச்சு தைக்கும் பொழுது தான் அந்த இந்த சைடு அந்த சைடு வந்து கரெக்டாக இருக்கும். சரிங்களா? அமுக்கு தையல் மாதிரி போட்டு நம்ம திருப்பிக்கிறணும். ஏன்னா நம்ம princess cut போடுறோம் இல்லையா, நம்ம அப்படியே விட்டோம் அப்படின்னாக்கா கொஞ்சம் அந்த தையல் இதானா கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும். அதனால தான் இந்த மாதிரி நம்ம பண்ணுறது. ஓவர்லாக் இருந்துச்சு உங்ககிட்ட இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் அப்படியே கூட வச்சு ஆப்போசிட் சைடு ஆப்போசிட் சைடு நல்ல சைடு கீழே வச்சுட்டு மேலே நெகட்டிவ் சைடு வச்சு நீங்கள் தைக்கலாம். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னாக்கா அது ரெண்டையுமே நம்ம தைச்சிட்டோம். இப்போ சைடில் திருப்பிட்டு நம்ம தையல் போட வேண்டியதான். இதே மாதிரி தான் இன்னொரு பீஸ் இருக்கும். சென்டரில் நம்ம ஒரு பீஸ் இருக்கும் இல்லையா, இது வந்து princess கட்லேயே ஒரு சைடு, இன்னொரு சைடு இருக்கும். அதுவும் நம்ம இதில், ஏன்னா இது பின்னாடி கொக்கி கிடையாது, முன்னாடி கொக்கி. பின்னாடி கொக்குனா இது ரெண்டு இருக்கும், சென்டரில் வந்து ஒரே பீஸாக இருக்கும், ஒரு லீஃப் ஒரு மரம் மாதிரி இருக்கும். ஆனால் வந்து இது வந்து முன்னாடி தான் நம்ம கொக்கி வைக்க போகிறோம். அப்போது ரெண்டு பீஸ் வரும். சரிங்களா?
இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணி விட்டுக்கிடலாம். நிறையா பேர் வீடியோஸ் பார்க்குறீங்க, ஆனால் லைக் பண்ணுறது கிடையாது. சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஏன்னா நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுறதை வச்சு தானே, நீங்கள் லைக் பண்ணுறதை வச்சு தானே அடுத்தடுத்து வீடியோ போடுறதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல, ஆப்போசிட் சைடு வச்சு தைக்கிறப்போ அது கரெக்டாக இருக்கும். நான் சொன்ன மாதிரி முன்னாடி 2 பீஸ் வரும்னு சொன்னேன் இல்லையா, அது இதுதான். இப்போது ஒரு பீஸ் நம்ம இப்படி வச்சுருக்கோம். நல்லா பாருங்கள், உங்களுக்கு புரியும். இதுவும் அதே மாதிரி தான் நம்ம திருப்பி தான் தைக்க போகிறோம். இப்போது எந்த சைடு நான் வச்சு இப்போ ஓட்டுறேனோ அந்த சைடு எதில் நம்ம முடிக்கிறோமோ அதில் நம்ம தொடங்கணும். நல்லா பார்த்துக்கிட்டே இருங்க. எப்படி நான் வச்சு தைக்கிறேன் அப்படிங்கிறத நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா princess cut blouse வந்து ரொம்ப ஈஸியாக தைக்கலாம். இப்போ அதில் அந்த சைடு முடித்தோம் ஆம்கோல்கிட்ட. இப்போ இந்த சைடு நம்ம ஆம்கோல்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். மோஸ்ட்லி தனித்தனியாக, அதாவது அந்த பீஸை முடிச்சுட்டு அடுத்து இந்த பீஸை தைக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சம் குழப்பம். நான் அதனால தான் ரெண்டையும் ஒரே நேரத்தில் ஓட்டி ஓட்டி நான் உங்களுக்கு காமிச்சிருக்கேன். அதே மாதிரி அமுக்கு தையல் நம்ம போட்டுக்கிடலாம். இப்போது நம்ம அந்த நான் சொன்ன மாதிரியே எக்ஸ்ட்ரா இருக்கிறது எல்லாமே நம்ம கட் பண்ணி எடுத்துக்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இதுதான். இப்போ என்னென்னா அந்த டாட் போட்டிருப்போம் பாருங்கள், அது வந்து இது வந்து ஆம்கோல்கிட்ட வருது. நல்லா நீங்கள் கவனிச்சு பாருங்கள், டாட் போட்டதுலேருந்து பீஸு தான் நம்ம மேலே வைக்கணும், சரிங்களா? நல்லா நீங்கள் கவனிச்சிங்கனாக்கா உங்களுக்கு இதில் நல்லாவே தெரியும், புரியுதுங்களா? டாட் இருக்கிறத அந்த ஆம்கோல்கிட்ட நம்ம இருக்கணும், ஏன்னா அதுதான் நமக்கு சைடில் வரும், சரிங்களா? ஒரு பீஸ் இப்படி வச்சுட்டோம். அடுத்ததும் அதே மாதிரி தான். இப்போ வந்து கீழே உள்ள பீஸ் வந்து இப்போ மேலே இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சேர்த்து சேர்த்து தைக்கிறப்ப மட்டும்தான் கொஞ்சம் குழப்பம் இல்லாமல் நம்மளால் தைக்க முடியும். இதுலேயே நம்ம 2 தையல் போட்டுக்கிடுவோம். ஏன்னா ஒரு தையல் மட்டும் பத்தாது. நம்ம தைக்கிற ப்ளவுஸே பிஞ்சாலும் நம்மளோட தையல் வந்து பிய்யவே கூடாது. அந்தளவுக்கு ஸ்ட்ராங்காக போட்டு விட்டுறணும். ஏன்னா என்னோடய கஸ்டமர்ஸ் என்கிட்ட அப்படி தான் சொல்லுவாங்க, ப்ளவுஸ் துணியே இத்து போனாலும் உங்கள் தையல் மட்டும் போகல அப்படியே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
இந்த மாதிரி ஒரு இது நமக்கு சொல்லும் பொழுது தான் நமக்கு ஒரு இதாக இருக்கும், ஒரு பூஸ்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், அந்த மாதிரி இருக்கும். 2 தையல் போட்டுக்கிடுவோம் நம்ம. ஏன்னா இப்போ நம்ம பின்னாடி முடிச்சிட்டோம், இது ஃப்ரண்ட்டு பேக் முடிச்சிட்டோம். ஏன்னா இது பட்டியெல்லாம் இல்லைல்ல, princess cut தானே. இப்போ princess கட்லேயும் பட்டி வச்சு நம்ம எப்படி princess cut போடுறது அப்படின்னு நான் இதுக்கு முன்னாடியே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னாக்கா அதில் வந்து இருக்கும் ஒரு ஆரஞ்சு கலர் ப்ளவுஸ் ஒன்று. ஏன்னா அது ஒன்று மட்டும்தான் அது மாதிரி கேட்டாங்க, நான் அவங்களுக்கு அது ஒன்று தைச்சி கொடுத்தேன். ஏன்னா நம்ம வந்து வீடியோஸ்க்காகன்னு நான் தைக்கிறத விட என்னோடய கஸ்டமர்ஸ் என்ன கொடுக்குறாங்களோ அதை தான் நான் வந்து தைக்கிறேன். ஸோ வந்து அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை தான் நான் வீடியோ எடுத்து போடுறேன். கொஞ்சம் புதுசாக இருக்குது, ஒரு மற்றவங்களுக்கு யூஸ் ஆகுற மாதிரி இருக்குது அப்படிங்கிற வீடியோஸ் நான் அதை வந்து இது பண்ணி போடுறேன். இதை வந்து நம்ம நார்மலாக ப்ளவுஸ்க்கு பட்டி இது ஹூக்கு அதெல்லாம் தைப்போம் இல்லையா, அதுதான் இப்போதைக்கு நான் தைச்சிட்ருக்கேன். எப்போதும் நம்ம எப்படி தைப்போமோ அதே மாதிரி தான் ஹூக்கு முன்னாடி எப்படி நம்ம தைக்கிறோமோ அது மாதிரி நம்ம தைச்சிக்கிடலாம். அதான் நான் இதுக்கு முன்னாடி சொல்லிகிட்டு இருந்த மாதிரி princess கட்டில் வந்து முன்னாடி பின்னாடி நம்ம முடிச்சிட்டோம் அப்படின்னா அடுத்து ஸ்லீவ் தான். ஸ்லீவ் நம்ம முடிச்சுட்டு அட்டாச் பண்ணிவிட்டு நம்ம பிடிக்கிறது தான். ஈஸியாக தைக்கலாம். ஆனால் குழப்பிக்காமல் நம்மளோட மார்க் கரெக்டாக பண்ணி கரெக்டாக தைச்சோம் அப்படின்னாக்கா என்னை பொறுத்தளவு நார்மல் ப்ளவுஸில் இருக்கிற ஒர்க்கை விட princess கட்டில் வந்து ஒர்க் ரொம்ப ரொம்ப கம்மி தான். மோஸ்ட்லி இப்போ வந்து நிறையா பொண்ணுங்க வந்து இந்த princess cut தான் கேட்குறாங்க. இந்த காலேஜ் பசங்களும் சரி, மற்ற அதாவது இந்த சின்ன ஒரு ஒரு 25 வயசுக்குள்ளே இருக்கிற பசங்க எப்படின்னா அந்த கப் வச்சு போடுறதுக்கு கொஞ்சம் சங்கட்டப்படுறாங்க, அது பிடிக்க மாட்டேங்குது பிள்ளைங்களுக்கு. princess cut தான் என்கிட்ட கேட்கும்போதே கேட்பாங்க, princess cut வந்து வெளியில் 1000 ரூபாய் கேட்குறாங்க, 1500 ரூபாய் கேட்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நான் வந்து என்னென்னா இந்த கட் கொஞ்சம் நம்ம இந்த கட்டிங்க்காக நான் கொஞ்சம் அமௌண்ட் மட்டும் தான் சேர்த்து வாங்குவேன். 1000 ரூபாய் அந்தளவுக்குலாம் நான் வாங்க மாட்டேன். நான் சொல்லிடுவேன், நார்மல் ப்ளவுஸ் இந்த ரேட்டு, princess கட்னா இவ்வளோ மட்டும் எனக்கு சேர்த்து கொடுத்தா போதும் அப்படின்றவேன். அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா லேஸுக்கு ஒரு சில பேர்ட்டெல்லாம் லேஸுக்கு நம்ம பணம் வாங்க முடியல, அந்த 10 20 அவ்வளோதானே அப்படிங்கிறாங்க. ஆனால் அதுக்காக நம்ம கடைக்கு போய் திரிஞ்சு அலைஞ்சு அதை வாங்கி இந்த ப்ளவுஸுக்கு இந்த லேஸு சரியாக வருமா நம்ம யோசிச்சு, ஏன்னா ப்ளவுஸை கொடுத்துட்டு போயிட்டு நீங்களே உங்கள் இது தப்பு தைங்க அப்படிம்பாங்க. நம்ம இவங்களுக்கு இது பிடிக்குமா பிடிக்காதா நம்ம யோசித்து நம்ம செய்வோம்.
அதுக்கு ஒரு எக்ஸ்ட்ரா மட்டும், அதாவது அடி அடி தைக்கிறதுக்குன்னு நம்ம பணம் கேட்டால் கூட பார்க்குறாங்க. ஏன்னா நான் ஒரு கஸ்டமருக்கு வந்து அவங்க வந்து பேட்ச் ஒர்க் வேண்டாம், ஆனால் வந்து எனக்கு ஸ்டோனாக அந்த மாதிரி நிறையா நீங்கள் வச்சு கொடுக்கணும் அப்படின்னாங்க. இப்போ ஒரு லேஸ் விற்கிது தெரியுமா, ஒரு 100 ரூபா 120 ரூபான்னு சொல்கிறாங்க ஒரு மீட்ரு. நல்லாயிருக்கும், ஃபுல்லாக ஸ்டோன் ஆரி மாதிரி இருக்கும். அதை நம்ம வாங்கி அதை வந்து எனக்கு அது தைக்கலை, அதை நான் வந்து ஃபுல்லாக ஒட்டி தான் வச்சேன். அதுக்கே வந்து அவ்வளோ நேரம் ஆனிச்சு. ஆனால் அவங்கள்ட்ட போய்ட்டு உங்கள் ப்ளவுஸ்க்கு இவ்வளோக்கு வாங்கினேன் அப்படின்ட்டு பில்லை காமிச்சுமே என்ன இவ்வளோ கேட்குறீங்க அப்படின்னு என்கிட்ட கேட்டாங்க. ஆமாம், அதெல்லாம் வந்து தைக்கிற நமக்கு தான் இதாக இருக்கும். அதனால் வந்து கொஞ்சம் அமௌண்ட்டெல்லாம் இவ்வளோ தான் அப்படிங்கிறத ஆரம்பத்துலேயே நம்ம வந்து சொல்லிடணும். அப்போ நம்ம வீடியோக்கு வருவோம். இப்போ நான் வந்து அந்த கழுத்து நம்ம தைப்போம்ல, இதுக்கு முன்னாடியே கழுத்து எப்படி தைக்கிறது அப்படிங்கிறதுக்கான வீடியோஸும் நான் போட்டிருக்கேன், உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். இது வந்து நம்ம பின்னாடி பிரட்டி அடிச்சிட்டோம்ல, அதனால் முன்னாடிக்கு மட்டும் நான் இந்த மாதிரி வைக்கிறேன். முன்னாடி பிரட்டி விட்டோம் அப்படின்னா இவங்க ஹூக் போடையில் என்ன பண்ணுறாங்கல, அந்த தையல் விடுது அப்படின்னே சொல்லிடுறாங்க. அதனால் மோஸ்ட்லி இந்த மாதிரி பின்னாடி நான் பிரட்டி தைப்பேன், ஏன்னா லேஸ் வைப்போம், அது கொஞ்சம் இதாக இருக்கும். முன்னாடி நான் இந்த மாதிரி தான் தைப்பேன். நம்ம கழுத்து அடிப்போம்ல, அதே மாதிரி தான் கட்டிங் தான். அதாவது princess கட்டை பொறுத்தளவு கட்டிங் தான் மாஸ்டர். அதை கட் பண்ணிட்டோம் அப்படின்னா ஓகே, அந்த கட் பண்ணதை இந்த ஐடியாவில் நம்ம தப்போம் அப்படின்னு பிளான் தான். அதை பண்ணிட்டோன்னா அதுக்கப்புறம் princess கட்டில் வந்து ரொம்ப சிரமம்லாம் இருக்காது. ஒரு ப்ளவுஸ் ரெண்டு ப்ளவுஸ் தைக்கையில் உங்களுக்கு சிரமமாக இருக்கும். அப்புறம் அதில் நம்ம தான் கில்லி இந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து நம்ம ஷோல்டர் பிடிச்சிக்குவோம், அதை ஜாயின் பண்ணிக்கலாம். இதுக்கப்புறம் வேறு ஒன்றும் கிடையாது. நம்ம இந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணிவிட்டு ஸ்லீவ் அட்டாச் பண்ணிவிட்டு நம்ம எப்போதும் எப்படி நம்ம சைடில் அடிப்போம் இல்லையா, அதே மாதிரி எப்போதும் நம்ம வழக்கம் போல் எப்படி நம்ம சாதா ப்ளவுஸு எந்த ப்ளவுஸ் நம்ம எப்படி தைப்போமோ அது மாதிரி நம்ம இது பண்ணிக்கிறதா. இதுக்கு ஸ்லீவ் வந்து பப் ஸ்லீவ் தான் வச்சேன். ஆல்ரெடி நான் வந்து என்னோடய சேனலில் பப் ஸ்லீவ் வந்து ஒரு நிறையா நான் பப் ஸ்லீவ், அதாவது வித்தியாசம் வித்தியாசமான பப் ஸ்லீவ் நம்ம எப்படி தைக்கிறது அப்படிங்கிற நான் வீடியோ போட்டிருக்கேன். என்னோடய ப்ளேலிஸ்ட்டில் நீங்கள் போய் செக் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். இது அவ்வளோதான், நம்ம வீடியோ முடிஞ்சிருச்சு. பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.